நீங்கள் எப்படி மக்களை கன்வின்ஸ் பண்ணுவீங்க? ஒன்றுமே இல்லை. ஹீரோ யாருன்னே தெரியாமல் ஒரு கதையை மக்கள் எப்படி சார் ஏற்றுப்பாங்க? வீடியோ கேசட் வந்தபோது சினிமா அவ்வளோதான் இனிமேல் அப்படின்னாங்க. அதெல்லாம் தாண்டி வந்துடுச்சுல்ல. சிடி வந்தது, எல்டி வந்தது, இப்போ மொபைல் வந்தது. இதுக்கு அடுத்து என்ன வரும்னு தெரியாது. பாரத விலாஸ் முன்னாடி பார்த்துருப்பீங்க நீங்கள், சிவாஜி சார் நடிச்சது.
ம்.
அதுலேயே எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. கேரளாவிலையும் நடிச்சிருப்பாங்க, அந்த பக்கத்தில் சஞ்சீவ் குமார் நடிச்சிருப்பார்.
Tamil Cinema ல வந்து காமெடி ஆக்டர்ஸ்க்கான ரோல் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது.
காமெடி ரோல் கொடுத்தா தானே சார் உங்களுக்கு தெரியும். நீங்கள் காமெடியே கொடுக்காம ஆள் குறைஞ்சி போச்சு அப்படின்னா எல்லாருமே காமெடி பண்ண ரெடியாக தான் இருக்காங்க. நீங்கள் வந்து என்ன எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க சார், நான் வருவேன்னு. இன்னொருத்தர் வந்தார், அவர் தான் நான் நினச்சி அவரை வச்சு நீங்கள் இன்டர்வியூ பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க,
சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா டேரக்டர் அதோட நுப்பாட்ட மாட்றாங்க. ஃபோர் ஃபைவ்னு போய்கிட்டே இருக்காங்களே. ரெண்டு பகுதி வந்துட்டா நுப்பாட்டிட வேண்டியது தானே. அது ஏன் மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு போய்கிட்டே இருக்காங்க.
நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு. அப்போ பாருங்கள், அவ்வளோதானே. அது ஏன் போயிட்டு ஏன் நாலு பாட்டோட ரெண்டு பாட்டோட நிறுத்தணுங்கிறீங்க? பொட்டென்ஷியல் இருக்குல்ல சார் அதில்.
மற்ற இண்டஸ்ட்ரி சினிமா வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்குது. அது வந்து Tamil Cinema வளர்ச்சி வந்து பாதி பாதிப்பு உண்டாக்குமா?
நீங்கள் தமிழ் ஒரு பெரிய படம் எடுத்துட்டீங்க, இங்கே சூப்பர் ஹிட் ஆகிடுச்சுன்னா அது போய் மலையாளத்தை பாதிக்குமா
ரீசெண்டாக ரிலீஸ் ஆகக்கூடிய எந்த மூவியும் அதிகபட்சம் ஒரு வாரம் தான் தாக்கு பிடிக்குது.
சார்? இப்போ அந்த ஒரு வாரத்தில் உங்களுக்கு கலெக்ஷன் வந்துடுது சார். இவ்வளோ ரூபா போட்டோம், அவ்வளோ ரூபா வந்துடுச்சு, மேட்ரு ஓவர்.
Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரஃபிக் மற்றும் மோகன். இன்னைக்கு சினிமா சம்மந்தப்பட்ட சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் இணைஞ்சிருக்காங்க ஒரு சீனியர் ரைட்டர் கூட சொல்லலாம், ஐயா கோபு பாபா அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மோகன் நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
சார், இப்ப இயக்குனர்கள் வந்து ரசிகர்களுக்கான படம் பண்றத விட்டுட்டு, ஹீரோக்களுக்கு வந்து ஒரு மாஸா வந்து ஒரு படம் பண்றோம் அப்படிங்கிற மாரி பண்ணிட்டு இருக்காங்க. ரசிகர்களுக்கான படமா இல்லாம, அந்த ஹீரோ கிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அது சரியா ஆரோக்கியமானதா சினிமா?
அப்போ தான் அவங்களுக்கு படம் கிடைக்கும்ல. இப்போ ஹீரோ நினச்சா தானே சார் வந்து அவருக்கு படமே கிடைக்கும்.
ஆ.
அந்த ஹீரோ டேட் இல்லைன்னு வச்சுங்க, அவர் யாரை வச்சு படம் பண்ணி ப்ரூவ் பண்ணுவார்? அந்த ஹீரோவை வச்சு நம்ம கதையை எப்படி பண்ணினா ரசிகர்களுக்கு பிடிக்கணும். அடுத்த ஸ்டேஜ் திங்க் பண்ணுவாங்க. முதல்ல ஹீரோவை கன்வின்ஸ் பண்ணி தான் ஆகணும். அவங்க அவங்களுக்கு எப்படி வேணுங்கிறத நம்ம பண்ணலாம்.
அப்போ மக்கள கன்வின்ஸ் பண்ணணும்னா ஹீரோ மூலியமா தான் பிரபலமான ஹீரோவுக்கு படம்.
நீங்கள் எப்படி மக்களை கன்வின்ஸ் பண்ணுவீங்க?
ம்.
ஒன்றுமே இல்லை. ஹீரோ யாருன்னே தெரியாமல் ஒரு கதையை மக்கள் எப்படி சார் ஏற்றுப்பாங்க?
ம்.
வர உள்ளே வரத்துக்கு ஒரு ஆள் வேணும்ல சார்.
ஓ!
புல்லிங் யார்? ஹீரோ தான்.
ஹீரோ தான்.
ஹீரோவோ ஹீரோயினோ இல்லை ஒரு சைல்டு ஆர்டிஸ்டோ ஏதோ ஒன்று வேணும்.
ம். கண்டிப்பா.
இப்போ தேவர்லாம் யானை அது இது எல்லாத்தையும் வச்சு எடுத்தார். எதுக்குன்னு என்னமோன்னு இதுக்குள்ளே இருக்கிறா போய் பார்க்கணுன்னு எப்போ நமக்கு தோணுது?
ஓ!
அங்கே ஒரு உள்ள ஈர்ப்புக்கு ஒன்று வேணும்.
அது ஹீரோ. இப்போ ஹீரோ தான் கிடைச்சாலே பெரிய விஷயம் சார் அவங்களுக்கு. அவங்களும் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணிக்கணும்னு தானே ஆசைப்படுறாங்க.
ம்.
ஒருத்தர் வந்துட்டார் கதை சொல்கிறதுக்கு பண்ணிவிடுவோன்னு பண்ணலையே அவங்க. ஒரு படம் போச்சுன்னா அவங்க திருப்பி எழுந்துக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குல்ல.
கண்டிப்பா.
அதெல்லாம் அவங்களும் உஷாராக இருக்காங்க.
இப்போ ஓடிடி வந்ததுக்கப்புறம் திரையரங்குகள் ரொம்ப பாதிக்கப்படுதா? அது மூலியமா ஆன்லைன்ல எல்லாரும் படம் பார்த்துடுறாங்க. அப்படிங்கிறதுனால திரையரங்கத்துல வந்து நெறைய புள்ளிங் வரமாட்டேங்குது. அது பாதிக்கப்படுதா?
அப்படி இல்லை சார்.
ம்.
ஓடிடி வந்தாலுமே ஸ்க்ரீனுக்கு வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பார்க்குறாங்க சார். எத்தனை மாலில் எவ்வளோ கூட்டம் இருக்குது, எத்தனை படங்கள் போட்டாலும் இருக்குது.
ம்.
நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை, மொபைல்லேயே படம் பார்க்குறவங்க எத்தனை பேர் இருக்காங்க சார், இல்லையா?
ஓகே.
அதனால் இதனால அதுவும் கிடையாது. முன்ன நமக்கு வீடியோ கேசட் வந்தபோது சினிமா அவ்வளோதான் இனிமேல் அப்படின்னாங்க. அதெல்லாம் தாண்டி வந்துடுச்சு இல்லை.
ம்.
சிடி வந்தது, எல்டி வந்தது, இப்போ மொபைல் வந்தது. இதுக்கு அடுத்து என்ன வரும்னு தெரியாது.
ம்.
அதனால் இந்த டெவலப்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும், சினிமா இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து என்ன அடுத்தடுத்து என்னன்னு போயிட்டே இருக்கும். பட் தியேட்டர் போய் படம் பார்க்குறது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் சார்.
பெரிய நடிகர்கள வச்சு படம் பண்றாங்க டைரக்டரு. அப்படி படம் பண்ணும்போது அ வெளியில வெளி மாநிலங்கள்லேருந்து நெறைய ஆக்டர்ஸ் பெரிய பெரிய ஆக்டர்ஸ கூட்டிட்டு வந்து இங்க படம் பண்றாங்க. ஏன் இங்க Tamil Cinema விலேயே நெறைய ஆர்டிஸ்ட் வந்து மூத்த ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. நல்லா நடிக்கக்கூடிய திறமை வாய்ந்தவங்கலாம் இருக்காங்க. அவங்கள யூஸ் பண்ணாம வெளி மாநிலங்கள்லேருந்து அந்த நடிகர்கள எடுத்துட்டு வந்து இந்த படத்துல நடிக்க வைக்கணும் அப்படிங்கிறது என்ன காரணமா இருக்கும்?
அதான் இப்போ பேன் இண்டியாங்கிறாங்களே சார், எல்லா இடத்துக்கும் ரீச் ஆகணும்.
ம். ம்.
ஏன்னா அந்தந்த ரீஜனில் இருக்கிற ஒரு ஒருத்தர் வந்தாங்கன்னா சரி இது எல்லாருக்குமான ஒரு படம் அப்படின்னா, பாரத விலாஸ் முன்னாடி பார்த்துருப்பீங்க நீங்கள், சிவாஜி சார் நடித்தது.
ம். ம்.
அதுலேயே எல்லாருமே நடிச்சிருப்பாங்களே, கேரளாலையும் நடிச்சிருப்பாங்க, அந்த பக்கத்தில் சஞ்சீவ்குமார் நடிச்சிருப்பார்.
ஓ!
அதனால் இது வந்து ஒரு தப்போ ஒன்றுமே கிடையாது சார்.
ம்.
நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு. நம்ம ஏன் சார் இவர் வந்து பெங்காலி, இவர் ஏன் மராட்டின்னு பார்க்கணும்? ஆர்டிஸ்ட் நானா பட்டேக்கர் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், ஏன்னா பிரமாவ பர்ஃபார்ம் பண்ணுறார்.
ம்.
பாரதியார் சார் படத்தில் பொம்மலாட்டமாக அந்த படத்தில் எப்படி பண்ணார் இவர்? அதனால் அதில் வந்து நமக்கு இதுவே கிடையாது. சாயாஜி ஷிண்டே என்ன போடு போட்டார்.
ம்.
அப்புறம் இந்த ரீசெண்டாக இறந்து போயிட்டார் அந்த அப்பா நடிக்கிறவர், தெலுங்கு சாமியில் கூட நடிச்சார் சார். அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை சட்டுன்னு. கோட்டா சீனிவாசராவ் எவ்வளோ படங்கள் நடிச்சார்.
ம்.
நம்ம ஏன் போய் அவரை வந்து தெலுங்கு, ஒரு தமிழ், ஒரு கன்னடம், ஒரு மலையாளம்னு பார்க்கணும்?
ஹாய். ம்.
நமக்கும் எல்லா ஊர்லேயும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. நம்ம ஆட்கள் வேறு இடத்துல போய் நடிக்கிறாங்கல்ல, அது மாதிரி தான் எல்லோரும் எல்லா இடத்துலையும்.
ம்.
Total cinema entertainment.
கண்டிப்பாக சார். சார், Tamil Cinema வில் வர வர காமெடி படங்களோட வரத்து வந்து குறைஞ்சி போச்சு. மக்களோட ரசனை மாறிடுச்சா, இல்லை இது ஒரு ட்ரெண்டுன்னு பண்ணிகிட்டு இருக்காங்களா?
காமெடிக்குன்னு ஒரு சின்ன ஏரியா ஆகிடுச்சு சார். முன்னெல்லாம் காமெடின்னு ஒரு தனியாக படங்கள் வரும். ஊட்டி கலாட்டா கல்யாணம், பாமா விஜயம் அப்படின்னு எல்லாமே வரும். இப்போ படங்கள்லையும் காமெடிங்கிறது வச்சுக்கிறது குறைஞ்சி போச்சு. காமெடி படத்தில் சில ரிஸ்க் எவ்வளவு தூரம் அது வந்து இப்போ வியாபாரம் ஆயிடுச்சுல்ல, இல்லை எவ்வளவு தூரம் அது வந்து வசூலை கொடுக்கும்னு தெரியாதுல்ல. மினிமம் கேரண்டியாக போயிடும். நூறு நாள் போதும்னு வச்சுங்க, பத்தாதுல்ல அவங்க பண்ணுறதுக்கு. இப்போல்லாம் லாவிஷாக படம் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்களே பெருசாக. நீங்கள் காமெடி படத்தை எவ்வளோ பிரம்மாண்டமாக எடுப்பீங்க, எந்த ஊரில் போய் எடுத்தாலுமே சார் டயலாக் ஓரியன்டாக இருக்கும், இல்லை சுச்சுவேஷன் ஓரியன்டாக இருக்கும்.
ம்.
ஆக்ஷன் ஆக்ஷன் ஒன்றுமே இருக்காது.
It's like more or less drama டைப்பாக இருக்கும். பட் காமெடிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ம்.
நானே நிறைய காமெடி தான் எழுதியிருக்கேன்.
இப்போ அப்போ Tamil Cinema ல வந்து காமெடி ஆக்டர்ஸ்க்கான ரோல் வந்து குறைஞ்சுக்கிட்டே வருது.
இப்படி தெரியல சார். எனக்கு காமெடி ஆக்டர் நீங்கள் காமெடி ரோல் கொடுத்தா தானே சார் உங்களுக்கு தெரியும். நீங்கள் காமெடியே கொடுக்காம ஆள் குறைஞ்சி போச்சு அப்படின்னா எல்லாருமே காமெடி பண்ண ரெடியாக தான் இருக்காங்க. காமெடி சீன்ஸ் கொடுங்க உங்களுக்கு. சுந்தர் சி சார் வரிசையாக காமெடி தானே பண்ணிகிட்டு இருக்கார் இல்லையா? அவர் படங்கள்லாம் ஓடிட்டு தானே இருக்குது, நல்லாவே இருக்குல்ல. கலகலப்பு அது இதுன்னு எல்லா படமும் என்ன ஹிட்டு.
இல்ல முன்ன மாரி இருந்த மாரி ஒரு ஒரு காமெடி சீன் வருதுன்னா, ஏதோ பேருக்கு நம்ம உதட்டளவுல சிரிக்கிற மாரி இருக்கு. முன்ன நம்ம வாய் விட்டு சிரிச்ச அளவுக்குலாம் நம்ம காமெடிக்கு முக்கியத்துவம் படமெல்லாம் குடுக்க மாட்றாங்க.
சுச்சுவேஷன் இல்லாமல் நீங்கள் காமெடி பண்ணீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது. வெறும் டயலாக் காமெடியே பண்ணாது, சுச்சுவேஷன் இருக்கும். நீங்கள் வந்து என்ன எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க சார், நான் வருவேன்னு. இன்னொருத்தர் வந்தார், அவர் தான் நான் நினச்சி அவரை வச்சு நீங்கள் இன்டர்வியூ பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் நான் லேட்டாக வரேன் சார், முடிஞ்சு போச்சு நீங்கள் கிளம்பலாம். சுச்சுவேஷன் ஒன்று ஃபார்ம் ஆகுது இல்லை சார்.
கண்டிப்பா.
ஆள்மாறாட்டம், மிஸ்டேக்கன் ஐடென்டிட்டி, இதெல்லாமே இருந்தால் தான் அது வந்து காமெடி ஒர்க் அவுட் ஆகும். என்னமோ நீங்கள் இங்கிலீஷ் படம்லாம் எவ்வளோ பார்த்துருப்பீங்க, அதில் எவ்வளோ காமெடி இருக்குது சார். அது ஏதோ மார்லன் பிராண்டோ படமே ஒன்று, அது மாதிரி ஒரு சின்ன காமெடி படம் தான் இது. காமெடிங்கிறது என்றைக்குமே உண்டு சார். அது எல்லாமே ட்ரெண்டு மாறி மாறி வரும் சார். ஒரே ட்ரெண்ட் இருக்காது.
ம்.
ஒரு அடிதடி, அதுக்கப்புறம் ஒரு லவ் ஸ்டோரியாக வரும், அதுக்கப்புறம் காமெடியாக வரும், திருப்பி இது மாறும், அவ்வளோதான் வந்துகிட்டே இருக்குது.
ஒரு மூவில ஒரு பார்ட் எடுத்துட்டாங்கன்னா, அந்த பார்ட் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா, டைரக்டர் அதோட நிப்பாட்ட மாட்றாங்க. நாலு, ஐந்துன்னு போய்க்கிட்டே இருக்காங்களே! மக்கள் அப்போட மனநிலை எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்க? ரெண்டு பகுதி வந்துட்டா நிப்பாட்டிட வேண்டியது தானே! அது ஏன் மூணு, நாலு, அஞ்சு, ஆறுன்னு போய்க்கிட்டே இருக்காங்க?
நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு? அப்போ பாருங்கள், அவ்வளோதானே. அது ஏன் போயிட்டு ஏன் நாலு பாட்டு ரெண்டு பாட்டு நிறுத்தணுங்கிறீங்க?
<laughs>
பொட்டென்ஷியல் இருக்குல்ல சார் இதில். ஆறு பார்ட் பண்ணுற வரைக்கும் கூட பண்ணிட்டு போட்டோம், நல்லா இருக்குல்ல.
<chuckles> அப்போ வந்து Tamil Cinema ல ஒரு சில படங்கள் மட்டும் தான் வந்துட்டு இருந்தது. வருடத்துக்கு ஒரு படம் அந்த மாரி வரும். ஆனா இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, வாரத்துல ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆகுது. அதுல வந்து பெரிய ஹீரோவோட ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா, சின்ன கதையா, சின்ன ஹீரோ பண் வச்சு பண்றாங்க அப்படின்னா, அது அந்த படம் வந்து கதை நல்லா இருந்தாலும் அதிகமான தியேட்டர்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. மாஸ் ஹீரோவுக்கு தான் வந்து தியேட்டர்ஸ் அதிகமா இருக்கு. அத வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
பிஸ்னஸ் தானே சார் அது, வியாபாரம் தானே.
ம். ம்.
யாருடைய படத்தை போட்டால் தியேட்டருக்கு அதிக கூட்டம் வரும், அதிக லாபம் வரும் அப்படின்னு தானே பார்ப்பாங்க.
இதனால பாதிக்கப்படுறாங்களா? கதைக்களம் நல்லா இருந்தாலும் ஒரு சின்ன ஹீரோ வச்சு எடுத்துட்டு அது வந்து தியேட்டர் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அவங்களுக்கும் கிடைக்குது. பட் நீங்கள் சொல்கிற மாதிரி நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் கம்மியாக இருக்கலாம்.
ஆ.
அது பெரிய மல்டி இந்த இதெல்லாம் சத்தியம் இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸில் கிடைக்காம இருக்கலாம். பட் எங்கேயோ கிடைக்குது.
Okay sir. இன்னைக்கு மத்த இண்டஸ்ட்ரி சினிமா வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில இருக்கு. அது வந்து Tamil Cinema வளர்ச்சி வந்து பாதிப்பு பாதிப்பு உண்டாக்குமா?
அதெல்லாம் பாதிப்பெல்லாம் உண்டாக்காது சார், எதுவுமே உண்டாக்கவே உண்டாக்காது. நீங்கள் தமிழ் ஒரு பெரிய படம் எடுத்துட்டீங்க, இங்கே சூப்பர் ஹிட் ஆகிடுச்சுன்னா அது போய் மலையாளத்தை பாதிக்குமா? பெங்காலி, அப்புறம் வந்து வேறு ஏதாவது போஜ்பூரி படங்கள் இதெல்லாம் பாதிக்குமா? அந்தந்த லாங்குவேஜுக்கு அதாவது அவங்க இப்போ திருஷ்யம் வந்ததுனால நம்ம அப்படியே முடங்கி போய் உக்காந்துட்டோமா, என்னடா அது இந்த மாதிரி படம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே கிரைம் படங்கள் வரவே இல்லையா சார்? எவ்வளோ படங்கள் வந்துட்டு இருக்கு இல்லையா?
ம்.
அதனால இங்கேயும் அது வளர்ந்துட்டே தான் இருக்குது. எதுவுமே எதையுமே அழிக்காது சார். கதைகள், பட் கதை பேஸ்.
ஏன் இப்போ சார் முன்ன மாதிரி எந்த ஒரு படமும் ஒரு நூறு நாள் வரைக்கும் ஓடவே மாட்டேங்குது?
நூறு நாளா? அதுக்கு முன்னாடியே வந்துடுது சார்.
இல்லை, இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகக்கூடிய எந்த மூவியும் அதிகபட்சம் ஒரு வாரம் தான் தாக்கு பிடிக்குது.
சார் இப்போ அந்த ஒரு வாரத்தில் உங்களுக்கு கலெக்ஷன் வந்துடுது சார். இவ்வளோ ரூபா போட்டோம், அவ்வளோ ரூபா வந்துடுச்சு, மேட்ரு ஓவர், அவ்வளோதான் பிஸ்னஸ்.
ஓகே சார், கேட்ட கேள்விக்கெல்லாம் சுவாரஸ்யமான தகவலும் அது மக்களுக்கு புரியும்படி நல்ல தகவல்லாம் சொன்னீங்க. மேலும் இதே மாதிரி நம்ம சேனலை இணைஞ்சு சினிமா சம்மந்தப்பட்ட சுவாரஸ்யமான தகவல் நிறைய நம்ம பேசிக்கலாம். இணைஞ்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.